பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலான்னு உட்காந்தோம். இந்த பாருங்க, அவங்க அண்ணன் டீ குடிக்கிறான், தின்ன விடுதுங்களா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பிஸ்கெட்டை அவன் தொடுறான், அவங்க சாப்பிட்றாங்க பாருங்க. பிஸ்கெட் பைத்தியங்க. இந்த மாதிரி நான் நைஸாக ஏமாற்றி குடிச்சிட்டேன் பார்த்தீங்களா. பாருங்க, எல்லாம் பிஸ்கெட்டுக்கு எப்படி இது பண்ணலான்னு பாருங்க. ஒரு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, லூஸ் மோஷன் ஆகிட்டே இருக்கு, என்ன சிஸ்டர் பண்ணுறதுன்ட்டு. அதுக்கு டிவாமிட்டிங் ஒரு மருந்து கொடுப்பாங்க சிஸ்டர், ஹாஸ்பிட்டல் போனால். நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போவேன். அது கொடுத்துட்டு கிரேப் வாட்டர் சுடு தண்ணியில் வச்சு ஊட்டுங்க, சரியாயிடும். ஏன்னா அதுங்களுக்கு கிளைமேட் மாறும்போது அது சாப்பிட்ற ஃபுட்டு ஏதாவது சேஞ்ச் ஆனால் கூட அப்படி ஆகும். இதோ இங்கே இருக்கா பாருங்க, இவன் ரபீக் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அடிக்கடி அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி சுடு தண்ணி ஆற வச்சு பாத்ரூம் போகிற இடத்த கழுவி விடுங்க சிஸ்டர். ஓகேங்களா? கமெண்ட்டில் பார்த்தேன், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், சரியாயிடும். இந்த பாருங்கள், இவங்க எல்லோரும் இப்போ பிஸ்கெட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அண்ணங்கார முதல்ல இவங்களுக்கு முடிச்சுட்டு தான் அவன் டீ குடிப்பான். இந்த பாருங்கள், இவர் பாலும் புட்டும் சாப்பிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், துவா செய்யுங்க.